ஏன்னா ஒரு பெற்றோர்களுக்கு அப்புறம் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உறவுன்னா இயற்கையாகவே நட்பு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, ஒரு மனிதன் எப்படி இருப்பான்னா அவன் நண்பன் எந்த வழியில இருப்பானோ அதே வழியில தான் அவன் இருப்பான். ஃபல்யன்துர் அஹதுக்கும் யுஹாலில். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க யாரை நண்பரா தேர்ந்தெடுத்துக்க போறீங்கன்னு பாத்துக்கோங்கன்னாங்க.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழைத்த மாவிற்கு உப்பில்லை என்றாலும் அல்லாஹுவை அழையுங்கள், உங்களுடைய செருப்பின் வாரந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து வாழுங்கள், அது உங்களை என்றும் உங்களை நிராசை அடைய செய்யாது. மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது. படைத்த ஒருவன்தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும். உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டுமென்றால் அல்லாஹுவை அழையுங்கள்.
இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்ம இஸ்தகாமு, யார் ரப்பை ரப்பாக கூறி அதில் உறுதியோடு இருந்தார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. எந்த நேரத்திலும் அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல, அவர்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் அல்ல. எல்லா நிலையிலும் அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். எல்லா நிலையிலும் அவர்களுடைய சிரமங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீக்குவான்.